நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய முக்கியமான செய்தி இது வந்து டெய்லி ஹண்ட் நியூஸ்லேருந்து எடுத்து கொடுக்குறேன். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படிங்கிற தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வரும்னா பக்கத்துலேயே ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? என்ன முக்கியமான தகவல்னால், இருபத்தேழாயிரம் கௌரவ ஆசிரியர்கள் நியமனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமாக தொடக்க உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பதினைந்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப அனுமதிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? பதினைந்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப அனுமதி அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நியமனம் துவங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலி இடங்கள் நிரப்பப்படும் வரை இருபத்தேழாயிரம் கௌரவ ஆசிரியர்களை நியமித்து மாணவர்களின் கல்விக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளப்படும். அதாவது நியமனம் தொடங்கப்பட்டுள்ளதுன்னா இருபத்தேழாயிரம் கௌரவ ஆசிரியர்களை நியமிக்கிறதை பற்றி தொடங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாணவர்களின் கல்விக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளப்படும். அபிவிருத்தியில் பின்தங்கிய தாலுக்காக்களை அடையாளம் கண்டு இவற்றின் அபிவிருத்திக்கு முக்கியத்துவம் தரப்படும். பல்வேறு துறைகளின் திட்டங்களில் தாலுக்காக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தொண்ணூற்றி மூணு தாலுக்காக்களில் கல்வித்தரத்தை உயர்த்த, நூறு தாலுக்காக்களில் சுகாதார சேவை மேம்படுத்த, நூற்றி ரெண்டு தாலுக்காக்களில் குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்க மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் திட்டம் வகுக்கப்படும். அதிக பணி அழுத்தம் கொண்ட நூறு ஆரம்ப சுகாதார மையங்கள் இருபத்தைந்து படுக்கை வசதி கொண்ட சமுதாய சுகாதார மையங்களாக தரம் உயர்த்தப்படும். இதற்கு இரண்டு ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படும். பொதுப்பணித்துறைக்கு வழங்கப்படும் நிதியில் எஸ்சி எஸ்டி பிரிவு மாணவர்களுக்கு நூறு அம்பேத்கர் மாணவ விடுதிகள் கட்டப்படும். பத்து கிறிஸ்துவ உறைவிடப் பள்ளிகளின் கட்டடங்கள் பொதுப்பணித்துறை சார்பில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும். இப்படியே ஒவ்வொன்றா கொடுத்துட்டு வராங்க. சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபதின் கீழ் எல்கேஜி யூகேஜி தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, முதியோர் கல்விக்கு புதிய பாடத்திட்டங்கள் வகுக்கப்படும். அரசு பள்ளிகள் கல்வித்தரத்தை உயர்த்த பேரூராட்சி அளவில் அடிப்படை வசதிகள் கொண்ட மாதிரி பள்ளிகளாக இதில் என்ன நமக்குன்னா பதினைந்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்றது தான் முக்கியமான செய்தி. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்ட்டு. எப்படியும் இந்த மாத இறுதிக்குள்ளே எந்த மாதிரி நியமிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் தெரிஞ்சிடும். பாருங்கள், டேட் பாருங்கள் இந்த இடத்துல. சரிங்களா? அஞ்சு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த தேதியில் தான் செய்தி நமக்கு வந்து வந்திருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து டெய்லி ஹண்ட் நியூஸ் செய்தி, அதிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. சரிங்களா? டெய்லி ஹண்ட் நியூஸ் செய்தியிலிருந்து எடுத்து தரப்பட்ட செய்தி உங்களுடைய பார்வைக்கு. நன்றி நண்பர்களே.